ஹாய் உறவுகளே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா என்னோடய காலை வேலைகளை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். காலையில் எழுந்ததும் வாசல் தெளித்து கோலம் போடணும். அடுத்தது எல்லாருக்கும் டீ போட்டு கொடுக்கணும். பசங்க எல்லோரும் டீ குடிச்சிட்டு தான் படிப்பாங்க. அதனால் காலையில் வெள்ளனமாகவே டீ போட்டுறணும். அடுத்தது நிறைய ஜாமான்கள் விளக்க வேண்டியிருக்கு. எல்லாத்தையும் விளக்கி எடுத்து வச்சாச்சு. பிரேக்ஃபாஸ்ட் என்ன செய்யலாம், பசங்களுக்கு ஸ்கூல் போகணுமேன்னு சொல்லிட்டு சுண்டல் குருமா செஞ்சாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தோசையும் சுண்டல் குருமாவும் தான் காலையில் பசங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட். மதியானத்துக்கு லஞ்சுக்கு வெஜிடபிள் பிரியாணி செய்யலாம் அப்படின்னு வெஜிடபிள் பிரியாணியும் ரெடி ஆகிடுச்சு. கொதிக்குது நல்லா. தம் போட வேண்டியது தான். தம் போட்டு டிஃபனில் எடுத்து வச்சுட்டா வேலை ஓவர். ரெடி ஆகிடுச்சு பிரியாணி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸில் எடுத்து வச்சாச்சு. அடுத்தது என்ன செய்யலாம், பூஜை அறையெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வைக்கலாமே அப்படின்னு அதில் இருந்த பாத்திரத்தெலாம் எடுத்து விளக்குறதுக்கு எடுத்து வச்சாச்சு. இது வந்து விளக்கணும். விளக்கி பூஜை அறையை க்ளீன் பண்ணணும். அதுக்கு நான் எப்பொழுதுமே இந்த பித்தளை பாத்திரங்கள் விளக்குறதுக்கு செம்மண், உப்பு, புளி இது மூணு தான் எடுத்து விளக்குவேன். ரொம்ப க்ளீனாக இருக்கும். இதை வச்சு விளக்குனிங்கன்னா பாத்திரங்கள் ரொம்ப க்ளீனாகிடும். அடுத்தது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு. எங்களுக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட்டுனா இட்லியும் சுண்டல் குருமாவும் தக்காளி சட்னியும். இவ்வளோதான் எங்களோட காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு. அடுத்த வீடியோவில் மதிய வேலைகளை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.